இந்த நாளுக்கான துவக்க ஜெபமாக நம் மத்தியில் இருக்கிற தம்பிதுரை அங்கிள் வந்து இந்த நாளுக்கான துவக்க ஜெபத்தை நடத்துவார்கள்.
ஹல்லேலூயா. ஸ்தோத்திரம். எல்லாம் சந்தோஷமா இருக்கீங்களா? சந்தோஷமாயிருங்கள், மீண்டும் சந்தோஷமாயிருங்கள் என்று வேதம் சொல்கிறது இல்லையா? இந்த நேரத்தில் இந்த கூடுகைக்காக கடவுளுக்கு ஆண்டவருக்கு நன்றி சொல்லலாம். ஆண்டவராக இயேசு கிறிஸ்து நம்ம இடத்திலே என்ன பண்றாரு? கடந்து வந்திருக்கிறார் இல்லைங்களா? இந்த பகுதியில் ஒரு பெரிய மாற்றத்தையும் விடுதலையும் அற்புதத்தை செய்ய போகிறார் இல்லைங்களா? இதுவரைக்கும் இந்த இல்லத்தை திறந்து கொடுத்துருக்காங்க. இந்த குடும்பத்திற்காகவும் இந்த பகுதியில் உள்ள மக்களுக்காகவும் பெரிய ஒரு மாற்றத்தையும் விடுதலையும் எத்தனையோ மனிதர்கள் கட்டப்பட்டிருக்க மனிதர்களுக்கெல்லாம் எல்லாவற்றுக்கும் எவ்வளோ பிரச்சனைகள், போராட்டங்கள், வியாதி, பலவீனம், சோர்வு, துக்கம், கவலை எல்லாவற்றையும் இருந்தாலும் எல்லாவற்றையும் மாற்றி அமைக்கிற தேவன் நம்முடைய ஆண்டவராக இயேசு கிறிஸ்து இல்லையா? ஆண்டவர் நோக்கி கூப்பிடும் பொழுது அவர் என்ன பண்றார்? நமக்கு பதில் தருகிறவராக இருக்கிறார். என்னை நோக்கி கூப்பிடுங்கள், அப்பொழுது நான் உங்களுக்கு மறு உத்தரவு கொடுப்பேன்னு சொல்லி இதுவரைக்கும் இருந்த உங்களுக்கு எல்லா பிரச்சனைகளும் போராட்டங்களும் இருந்து அனைத்துக்கும் எல்லாவற்றுக்கும் விடுதலை, பற்றாத குறைவுகளை எல்லாம் நிறைவுபடுத்துகிற தேவன் நம்முடைய தேவன். என்ன சொன்ன 33 வருடம் இந்த உலகத்தில் வாழ்ந்து 3 வருடம் நன்மை செய்வதற்காகவே ஆண்டவராக இயேசு கிறிஸ்து இந்த மத்தியிலே நம்ம கடந்து வந்திருக்கிறார். நன்மை செய்கிற தேவன் இல்லையா? கானா ஒரு கல்யாணத்தில் அற்புதம் செய்தது போல இந்த நாள் நம்முடைய தேவாலயத்தில் சந்திக்கிறவர் மாத்திரமல்ல, நம்ம குறைவுகளை நிறைவுபடுத்துகிற எத்தனை பிரச்சனைகள், கடன் பிரச்சனைகள், போராட்டங்கள், வியாதி, பலவீனம் எல்லாவற்றையும் ஆண்டவர் என்ன செய்கிறார்? உண்மையாய் நோக்கி கூப்பிடுறவர்களுக்கு ஆண்டவர் சமீபமாக இருக்கிறார். இந்த கண்களை மூடலாம், ஆண்டவர் நோக்கி பார்க்கலாம். ஹல்லேலூயா. எல்லாம் கண்களை மூடலாமா? ஜெபம் பண்ணலாமா? ஆண்டவர் நோக்கி போங்க, என்னை நோக்கி கூப்பிடுங்கள், அப்பொழுது நான் உங்களுக்கு மறு உத்தரவு கொடுப்பேன் என்று சொல்கிறார். ஹல்லேலூயா. ஆமென். எனக்கு ஒத்தாசை வரும் பர்வதத்துக்கு நேராக ஆண்டவரே எங்கள் கண்களை ஏறெடுக்கிறோம் சாமி. ஆண்டவரே, வானத்தையும் பூமியும் உண்டாக்கின கர்த்தரிடத்தில் எங்கள் ஒத்தாசை வரட்டும் சாமி. தகப்பனே, பரத்திலிருந்து ஒத்தாசை வரட்டும் சாமி. காற்றையும் காண மாட்டீர்கள், மழையும் காண மாட்டீர்கள், பள்ளங்கள்லாம் நிரப்பின்ற வார்த்தைகளுக்காக நன்றியோடு கூட சோத்திரிக்கையா. ஆண்டவரே, நீர் எங்கள் மத்தியிலே கடந்து வந்திருக்கிறாப்புல நன்றியோடு கூட சோத்திரிக்கையா. ஆண்டவர், வறண்டதையும் விடாயத்தையும் தண்ணீர் தடாகம் நீர் விட்டா மாற்றுகிற தேவன் ஆண்டவரே, இந்த பகுதியில் பெரிய அற்புதத்தை செய்ய போறதற்காக நன்றி சாமி. ஆண்டவரே, உந்த நாமம் அதிசயமான நாமமா இருக்கிறவட நன்றி சாமி. ஆண்டவரே, உந்த நாமம் அதிசயமான நாமம், நீர் அற்புதம் செய்கிற தேவன் ஆண்டவரே, இந்த பகுதியில் எல்லாம் கட்டப்பட்ட மனிதரெல்லாம் கட்டவிழ்க்கப்பட வேணுமே ராஜா. நன்றி சாமி. உன் சமூகத்துக்கு வரணுமே சாமி. அருமையான இந்த இல்லத்தை திறந்து கொடுத்த மக்களுக்காக ஜெபிக்கிறேன் சாமி. இந்த வந்திருக்க ஒவ்வொருவருக்காக ஜெபிக்கிறேன் சாமி. இந்த பகுதியில் உள்ளவங்களுக்கெல்லாம் ஜெபிக்கிறேன் சாமி. ஆண்டவரே, எல்லா குடும்பத்திலும் ஆண்டவரே எல்லா பிரச்சனைகள் போராட்டங்கள் விடுதலை கொடுக்கிற தேவன் ஆண்டவரே, வறுமை, துக்கம், வேலை இல்லாத காரியம் எல்லாம் படித்த மக்களுக்காக, வாலிப பிள்ளைகளுக்காக, முதியோர்களுக்காக, திக்கற்றவர்களுக்காக, எல்லாவற்றுக்காக ஜெபிக்கிறேன் சாமி. ஆண்டவர் அற்புதம் செய்ய முடியாத சோத்திரப்பா. கர்த்தர் மத்திய ஆண்டவரே நீங்கள் மத்தியில கடந்து வந்திருக்கிறபல நன்றியோடு கூட சோத்திரிக்கிறையா. இதிலும் மேலான வேலை காண்பா என்ற வார்த்தைப்படி தாவீது நாளுக்கு நாள் விழித்தெழுந்து போல இந்த கடத்தை அற்புதம் செய்ய முடியாத சோதனை. இந்த பகுதியில் எல்லா ஆளுகை எல்லா அசுத்த அந்த ஆரோக்கியம் விடுதலையாக்க முடியாத சோத்திரம் ஆண்டவரே. ராஜா நன்றி சாமி. பெரிய மாற்றத்தை கட்டளையிட போறார். நன்றி சாமி. ஆண்டவரே, மகிழ்ச்சியை கட்டளையிட போறதுக்காக நன்றி ஆண்டவர் சேர்த்திருக்கிறப்பா. ஆண்டவரே, இங்கே வந்திருக்க ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிங்க. நாங்கள் பாடுகிற பாடல் செய்து எல்லாவற்றும் எங்களோடு இடைபடும்படியாக சோத்திரப்பா. ஆண்டவர், நீங்கள் மத்தியில் கடந்து வந்திருக்கிறீங்க, அதுக்காக நன்றியோடு கூட சோத்தரிக்கிறோம். முற்றுமுடி ஆரம்பம் முதல் முடிவு வரை நம்ம கிருபையின் கரங்களோடு இருக்கட்டும். ஆசீர்வதிங்க, பொறுப்படுத்தும் இயேசு நாமத்தில் பிதாவே.